ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K. Ram. 16.08.2025 Vishuvavasu வருடம் ஆடி மாதம் 31ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி சப்தமி. அதிகாலை 1:40 பின்பு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. இதே இரவு 11:13 பின்பு நவமி திதியும் ஆரம்பமாகுது. நட்சத்திரம் பரணி. காலை 8:26 பின்பு கிருத்திகை. நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யம கண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்தம், சித்திரை. கோகுலாஷ்டமி சிறப்பு நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 7, விதி எண் 6. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு உன்னதமான எண்ணங்கள் உருவாகும். கடினமான காரியத்தை கூட சாதித்து பெருமையான நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய அருமையான நாளாக அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முதியோர்களின் ஆலோசனைகளுக்கு முன்னுரிமை கொடுப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க குச்சனூர் சனீஸ்வர பகவான் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SG.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு வினோதமான எண்ணங்கள் விலகும். அலைச்சலுக்கு மேலான விளைச்சல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். விவசாயம் சார்ந்த துறைகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காலை நேரத்து பிரார்த்தனையும் மாலை நேரத்து தானமும் மலையளவு பயன் தரும் என்பதை மனதில் வைப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க கௌரி மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் வெளிர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TH. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு அர்ச்சனையால் பிரச்சனைகள் விலகும். தேவையில்லாத ஆபத்துக்கள் தானாக விலகக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். உபஜெய லாபஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய தந்திரமான முயற்சிகளுக்கு மந்திரம் போட்ட மாதிரி வெற்றிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அந்தி பொழுதில் ஆரஞ்சு கனிகள் தானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க ஸ்ரீ நாயனார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UI. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நிச்சயமான நிதி அற்புதமாக கிடைக்கும். அறகுற வேலைகளை கடந்த காலங்களில் விட்டு போன கட்டிடப் பணிகளை தொடரக்கூடிய அல்லது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட வகையில் புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சுய புக்தியோடு செயல்பட்டு பய உணர்வுகளை தவிர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க கைலாயநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VJ. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைப்பட்ட வாகனம் அமையும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால பெண்களுடைய ஆலோசனையால் குடும்ப கௌரவம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தீர்த்த நதிக்கரையில் நீராடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க வல்லப கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WK. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருவாரியான நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மீனாட்சி அம்மனுக்கு தேனாபிஷேகம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க தேவி பரமேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் எந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XL.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆனந்த குதூகலம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் அபாரமான லாபங்கள் கிடைக்கும். எட்டாம் அதிபதியும் ராசி அதிபதியாகிய சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால நட்டங்கள் இல்லாத நன்மைகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கவனம் சிதறாத கடவுள் வழிபாட்டை கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க ராமநாத சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JX. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு வெறுப்புகள் விலகி பொறுப்புகள் சேரும். உங்களுக்கு பிடித்தமான செயல்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். டிரைவிங் சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அறிமுகமே இல்லாதவருக்கு அன்னதானம் செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க மங்களநாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IW. தனுஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு நெருப்பாக செயல்பட வேண்டிய பொறுப்பான நாள்.
சுக்கிர பகவானும் ராசி அதிபதி குரு பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கௌரவம் அதிகரிக்கும். குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதாவது நீண்ட நாள் திட்டங்கள் நிறைவேறும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழை மரத்தடியில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க சுந்தர விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HV. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்த்து நிற்பவர்களை ஜெயித்து காட்டக்கூடிய நல்ல நாள். கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட அமைப்பில் உள்ளவர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, நடுத்தரமான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய, உங்களுக்கான ஒற்றுமைகள் பெருகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மன்னிக்கும் மனோபாவத்தை வளர்த்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க சுவாமி ரத்தனேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GU. கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு யம கண்டத்தில் கூட ஏற்றம் காணக்கூடிய நாள். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால வயிற்று உபாதைகள் விலகக்கூடிய சூழல் உருவாகும். மருத்துவத்துறையில் உள்ளவங்க மகத்தான சாதனைகளை நிகழ்த்த முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கோபுரத்தில் இருந்தாலும் கோட்டையில் வாழ்ந்தாலும் கொள்கையை மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க பிள்ளையார் பட்டி பிள்ளையார வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FT. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மறக்க முடியாத நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். காசு பணம் சேரக்கூடிய, கை நிறைய லாபங்கள் பெருகக்கூடிய, கடந்த காலங்களில் விட்டு போன உறவுகளை சந்திக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் போதனையை தவிர்த்து சாதனைக்கு முயல்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க காளீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ES.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.